ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchiங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பயிற்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போது அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த sukra peyarchi உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த sukra peyarchiயின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த sukra peyarchiயானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில், வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த sukra peyarchi. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த sukra peyarchiயின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டாமணியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த sukra peyarchi between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு sukra peyarchi, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பான மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ந்து பேச தெரியாது. உங்களோட யார் சண்டை போட்டாலும் உங்களால் ஒரு லெவலுக்கு மேலே டெசிபல் ஏற்றி கத்த முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கீங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுடைய முன்கோபத்தினால் ஏற்பட்ட விலகல்கள் விலகி மீண்டும் உறவுகள் ஒன்றிணைவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான பயிற்சியாக இந்த sukra peyarchi இருக்கும். கடந்த சில வருடங்களாக உங்கள் பேரில் எல்லாருக்கும் ஒரு அதிருப்தி, நீங்கள் எதுக்கும் எனக்கு ஒத்து வர மாட்ட, நீங்கள் எதுக்கும் சண்டை போடுவ அப்படின்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே, உங்கள் குழந்தைகள், வாழ்க்கை துணை, உங்கள் அப்பா அம்மா, உங்களுடைய அண்ணன் தம்பி, இப்படி எல்லாருமே உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. உங்களால் எனக்கு எந்த லாபமும் இல்லை அப்படின்னு எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி விலகி சென்ற உறவுகள் தேடி வருகின்ற காலகட்டம் இப்போ தான் ஆரம்பம். இந்த 26 நாளில் பார்த்தீங்கன்னா பல உறவுகளை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அவளே தொடர்பு கொண்டு ஃபோனில் பேசுவா, ஃபோனில் வாட்ஸ்அப்பில் கால் வருவா. என்ன பண்ணிட்டு இருக்க, எப்படி இருக்க, சௌக்கியமா, ரொம்ப நாள் ஆச்சுப்பா, உங்கள்கிட்ட என்னமோ தோணலை, உங்கள்கிட்ட பேசணுன்னே தோணலப்பா, ஆனால் இப்போ தோணித்து உங்க கூட பேசணுன்ட்டு அதனால தான் கால் பண்ணேன் அப்படிம்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, உங்களை பற்றின விசாரணைகள் நிறையா இருக்கும், விசாரிப்புகள் நிறையா இருக்கும். இதனால் நீங்கள் என்ன உடனே வந்து புலகாங்கிதம் அடைஞ்சு, ஆஹா என்னை பற்றி விசாரிக்கிறாளே, இவ தான் எனக்கு உற்ற உறவுன்னு சொல்லிட்டு நீங்களும் எல்லாத்தையும் உளரக்கூடாது. அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் விஷயத்தில் யாரும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. என்னதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சுக்கிரன் ராசிக்குள்ளே வந்தாலும் 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி 4ஆம் வீட்டதிபதி 7 இருக்கிறதுனால தேவையற்ற விமர்சனங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தசமஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை அஃபீஷியல் என்விரான்மெண்ட்டில் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா உங்கள் கூட இருக்கிறவங்க தான். இத்தனை நாளாக உங்க கூட பேசாமே இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே தளத்தில் இருப்பீங்க, ஒரே ஏரியாவில் இருப்பீங்க, ஒரே ரூமில் இருப்பீங்க. உங்கள் பக்கமே திரும்பி பார்க்காம இருந்திருப்பாங்க. அவன் அங்கே இருக்கானா, நீங்கள் இங்கே இருக்கீங்களா, ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்க கூட வாய்ப்பில்லை. அப்படியே மீட் பண்ணால் கூட தலையை திருப்பிட்டு போயிருப்பாங்க உங்களை உதாசீனப்படுத்திட்டு. ஆனால் இந்த வாரத்துலேருந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு 26 நாட்கள் அவங்க தேடி வந்து பேசுவாங்க. என்னப்பா என்ன ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, நான் அங்கே தான் இருக்கேன், ஆனால் நீ இங்கே தான் இருக்கேன்னு எனக்கு தெரியாது, என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுவாங்க. ஸோ இதெல்லாத்தையும் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாருக்கிட்டையும் வஞ்சத்தை மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, வன்மத்தை மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க. அதெல்லாம் கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அவர்களின் கோபத்திற்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராசியில சுக்கிரன் குரு பார்வையில் இருக்காரு. 7ஆம் இடத்து செவ்வாய் நீச்ச செவ்வாய் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். அதனால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் அவங்க என்னதான் உங்ககிட்ட ஒட்டு உறவாடினாலும் விலகி இருப்பது நல்லது. குறிப்பாக ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டில் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவில் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட சல்லு சல்லுன்னு கோபப்படுவார், வீண் கோபத்தை வெளிப்படுத்துவார். இதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பை அவர் பிரதிபலிக்க மாட்டார். அதனால் உங்களுக்கும் அவருக்கும் ஒரு மனஸ்தாபம், ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது. கடந்த 7 வருஷமாக நீங்கள் தான் காரணம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய 26 நாட்கள் நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
அதே சமயம் குழந்தைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் குருவின் பார்வையில் சுக்கிரன் வருதுனால குழந்தைகள் பேச்சை வலுக்கட்டாயமாக கேட்கக்கூடிய வாய்ப்பு வருது. அதனால் குழந்தைகளுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். ஆனால் வேற வழி இல்லை, பெத்துட்டேனே என்ன பண்ணுறது, இதை பெத்துட்டேன், அதனால் இது பேச்சை நான் கேட்கணுமா இருக்குது அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் உறவுகளுக்குள் உங்களால் எதிர்ப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. சரி, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில் சுக்கிரன் வியாபாரத்தில் பெருசாக நஷ்டம் ஏற்படாது, வருமானத்திற்கு குறைவு இருக்காது, லாபம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவிகள், அரசின் மூலமாக பண உதவிகள் கிடைப்பது, அரசாங்க லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, இதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட ஃபோனில் உங்கள் வீடு நாக் பண்ணுவாங்க. சார் உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு சாங்ஷன் ஆகிருக்கு sir, you have been sanctioned with 2,50,000 rupees. எனக்கு தேவையே இல்லையா அப்படிம்பீங்க. ஆனாலும் வந்து கையில் திணிச்சிட்டு போவாங்க. தேவை இருந்தால் மட்டும்தான் லோன் வாங்குங்க, இல்லாட்டி வாங்காதீங்க. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 26 நாட்கள் ஒரு மாற்றத்தையும் உங்கள் மீது மரியாதையும் உயர்த்தக்கூடிய நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சூரிய வழிபாடு செய்யணும். முதல் 15 நாட்கள், அதாவது between December 2 to December 15 சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் இதெல்லாம் சொல்லிட்டு வரலாம். டிசம்பர் 15க்கு மேலே, டிசம்பர் 15லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா குரு வழிபாடு பண்ணணும். அதை செய்வதன் மூலமாக, அதுவும் குறிப்பாக ஹயக்ரீவரை குருவாக ஏற்றுண்டு வழிபட்டேன்னா மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த sukra peyarchi பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.